வணக்கம். சனி வக்ர பெயர்ச்சி பலன்கள் சிம்ம ராசி நண்பர்களுக்காக. இந்த சனி வக்ரம் உங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டால், அஷ்டம சனி நடந்துட்டுருக்கு, எங்களுக்கு ஏதாவது ரிமோட் ரிலீஃப் கிடைக்குமா சார் அப்படின்னு கேட்குறவங்களுக்கெல்லாம் ஓரளவுக்கு நற்பலன்கள் வரக்கூடிய காலகட்டத்தில் வந்திருக்கீங்க. இதில் வந்து குரு வந்து உங்களுக்கு பதினொன்றாம் இடத்துல இருக்கார். செல்வாக்கு, வெற்றிகள், உடன்பிறப்புகளால் ஆதாயம், குழந்தைகள் விஷயத்தில் நற்செய்திகள்னு நல்ல விஷயங்கள் நடந்துட்டுருக்கு. ஆனால் சனி அஷ்டம சனியாக இருக்கிறதுனால கொஞ்சம் பணப்பற்றாக்குறை பணப்பற்றாக்குறை வருமானம் வருது, ஆனால் செலவு எக்கச்சக்கமாக இருக்குது. எக்கச்சக்கம்னா கொஞ்சம் நஞ்சம் இல்லை. குழந்தைகளுக்கு செலவு, குழந்தைகளுடைய மேல் படிப்பு, வியாபாரத்தில் முதலீடு செஞ்சால் பணம் எடுக்க முடியல, லாபம் வருது சார் ஆனால் பணம் வரவே மாட்டேங்குது அப்படின்னு சொல்லக்கூடிய நபர்களுக்கெல்லாம் ஒரு ரிலீஃப் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் ஏற்படும். இது எப்போ எத்தனை நாளைக்கு சார் அப்படின்னு கேட்டால், ஜூலை பதிமூ பதிமூன்றாம் தேதி முதல் நவம்பர் இருபத்தெட்டு வரைக்கும் சனி வக்கர காலம். சனி இருக்கக்கூடிய அந்த மீன ராசியிலிருந்து ஐந்து ஆறு ஏழு எட்டு ஒம்பது, அதாவது கடகராசி, kadakam, சிம்மம், கன்னி, துலாம், விருச்சிகம் வரைக்கும் சூரியன் டிராவல் பண்ணக்கூடிய காலகட்டம் உங்களுக்கு சனி வக்கர காலமாக இருக்கிறதுனால உங்களுக்கு நல்ல பலன்கள் ஏற்படுகின்ற வாய்ப்பு இருக்குது. இதில் நடுவில் வந்து ஒரு ஒரு மாதம் வந்து குரு அதிசாரமாக போகிறார். நவம்பர் அக்டோபர் பதினெட்டுலேருந்து நவம்பர் பதினொன்று வரைக்கும். நவம்பர் பதினொன்று வக்கரகதி அடைந்து மி கடகராசியிலிருந்து மீண்டும் மிதுன ராசிக்கு பயிற்சி ஆயிடுவார். இதனால் உங்களுக்கு ஆதாயம் ஏற்படுமா அப்படின்னு கேட்டால், சொத்து சேர்க்கை ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. உறவுகளில் குழப்பம் ஏற்பட்டு பின் சரியாவதற்கு வாய்ப்புகள் ஏற்படும். உங்கள் உறவுகளுக்குள்ள, அதாவது ரிலேட்டிவ்ஸ்குள்ள மனஸ்தாபம் ஏற்பட்டு பின் சரியாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. குடும்ப உறவுகளில் இருந்த மனஸ்தாபம் மீண்டும் சரியாகும் சூழ்நிலை ஏற்படும். குடும்பத்தில் உங்களை பற்றி இருந்த நம்பிகை நம்பகத்தன்மை குறைவதற்கோ அல்லது உங்கள் பேரில் இருந்த நம்பகத்தன்மை குறையிறதுக்கு உண்டான சூழ்நிலையோ ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் கடைசியில் பார்த்தா நீங்கள் சொன்னது தான் கரெக்டு அப்படின்னு வரக்கூடிய வகையில் இருக்குது. குழந்தைகள் விஷயத்தில் நற்செய்திகள் வரும். குழந்தைகள் இத்தனை நாளாக கடந்த ஒரு எட்டு மாதமாக பார்த்தீங்கன்னா கடுமையாக உழைச்சிருப்பாங்க. அவங்க உடம்புல வந்து அவ்வளவு சோர்வு இருக்கும். ஆனால் இப்போ இந்த நாலு மாதம் அவங்க சோர்வு விலகிறதுக்கு உண்டான சூழ்நிலை ஏற்படும். அதனால் உங்களுக்கு நன்மைகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. உடன்பிறப்புகளுடன் இருந்த மனஸ்தாபங்கள் விலகும். என்ன ஒரே ஒரு விஷயம்னா, ஏழாம் இடத்துக்கு வர்றதுனால கடந்த காலத்தில் இருந்த சில தவறான, அதாவது தவறான விஷயங்கள் குடும்பத்தில் இருந்ததோ, கணவன் மனைவிக்குள்ளேயோ, இல்லை உங்களுடைய கூட ஒர்க் பண்ணுறவங்ககிட்டயோ இருந்த மன சஞ்சலங்கள் விலகிறதுக்கு வாய்ப்புகள் ஏற்படும். அவர்களிடம் மீண்டும் அந்த தப்பை பண்ணாமல் இருக்கிறதுக்கு உண்டான அட்வைஸை நீங்கள் கொடுப்பீங்க. இந்த தப்பை பண்ணினேன்னா அதுக்கப்புறம் நான் என்ன பண்ணுவேன்னு தெரியாது அப்படின்னு மிரட்டுவோம் தெரியுமா? அந்த மிரட்டல் விடுக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படுகின்ற வாய்ப்புகள் இருக்குது. எதிரிகள் இல்லாத ஒரு சூழ்நிலை ஏற்படும். ஏன்னா உங்கள் பன்னெண்டாம் இடத்துக்கு குரு வரப்போகிறாரு அக்டோபர் மாதம். எதிரிகளை பார்த்து ஓட ஓட விரட்டக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும். You will be Throwing away your enemies, அதாவது அடித்து விரட்டுவீங்க. அந்த அளவுக்கு உங்களுக்கு ஆற்றல் ஏற்படுகின்ற வாய்ப்பு இருக்குது. உங்களை பார்த்தா எல்லாரும் நடுங்குவாங்க. குறிப்பாக இந்த சிம்மராசியை பொறுத்த வரைக்கும் இளம் வயது ஆண் பெண்கள், அதாவது சிம்மராசியில் பிறந்த இளம் ஆண் பெண்கள் உங்களுடைய எதிரிகளை வெல்லக்கூடிய ஆற்றல் ஏற்படுவது மட்டுமல்லாமல் உங்கள் குடும்பத்துக்கு ஒரு பிரச்சனையாக இருந்தீங்க, அந்த பிரச்சனையை தீர்க்கக்கூடிய வகையில் சில மு முயற்சிகள் எடுக்கும். காதல் விஷயத்தில் ஏமாந்துருப்பீங்க, இல்லை காதல் தோல்வியில் இருப்பீங்க. இப்போ அந்த தோல்வியில் ஒரு மாற்றம் வரும். ஸோ தோல்வி தோல்வியாகிறதுனால காதல் வெற்றி அடையும். அதே சமயம் இந்த ராசியில் பிறந்த உத்தியோகஸ்தர்கள், வேலை தேடிட்டு இருக்கிறவங்களுக்கு அஷ்டமஸ்தானத்துக்கு சனி போனதுனால வேலை இல்லாத சூழ்நிலை இருக்குது. இப்போ இப்போ அவர் வக்கரகதி அடைந்து குரு பார்வை வரும்பொழுது அக்டோபர் மாதத்தில் உங்களுக்கு வேலை வாய்ப்பு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இன்ஃபேக்ட் செப்டம்பர் பதினாறுக்கு மேலே வேலை வாய்ப்பு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நீங்கள் சொந்தமாக தொழில் துவங்கணும், நீங்கள் ஃபாரின் போகணும்னா இப்போ தாராளமாக போகலாங்க. இந்த நாலு மாதம் நீங்கள் ஃபாரின் போயிட்டீங்கன்னா இந்த பிரச்சனை எதுவுமே இருக்காது, நிம்மதியாக இருக்கலாம். அதனால் கொஞ்சம் முயற்சி எடுத்தால் ஃபாரின் போகலாம். அதே சமயம் இந்த ராசியில் பிறந்த இளம் பெண்கள் இளம் பெண்கள் தாய் தந்தையருடன் ஏற்பட்ட மனஸ்தாபத்தை களைவதற்கு முயற்சி எடுத்தால் நன்மைகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதில் தாயாருடைய ஆரோக்கியம் மட்டும் கொஞ்சம் சலனத்தை சந்திக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கிறதுனால கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. குரு பார்வை உங்களுக்கு செலவுகளை கொடுக்கக்கூடிய வகையில் இருக்குது. என்ன செலவுகள்னா தாயாருடைய ஆரோக்கியத்துக்கான செலவுகள், உங்களுடைய ஸ்திர சொத்துக்களுக்கான செலவுகள், வண்டி வாகன மாற்றத்திற்கான செலவுகள், உங்களுடைய வாழ்க்கை துணை, அதாவது நீங்கள் திருமணமானவராக இருந்தால் உங்கள் வாழ்க்கை துணை ஒரு பிஸ்னஸ் ஆரம்பிப்பார், அந்த பிஸ்னஸில் பணம் போடுறதுக்கு உண்டான வாய்ப்புகள் ஏற்படும். ஸோ இப்படி எல்லா நல்ல விஷயங்களையும் மாற்றி அமைப்பதற்கு முயற்சி எடுக்கலாம். இந்த மாதங்களை பொறுத்த வரைக்கும் ஜூலை டு நவம்பர் வரைக்கும் குரு உங்களுக்கு சப்போர்ட்டிவாக இருப்பார். இதில் வந்து குரு வந்து நவம்பர் பதினேழு பதினொன்றாம் தேதியிலேருந்து வக்கரகதி அடையும் பொழுது உங்களுக்கு சுப செலவுகள் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும். அதே சமயம் நவம்பர் மாதம் இருபத்தெட்டு சனி வக்கர நிவர்த்தி அடையும் பொழுது மீண்டும் உங்களுக்கு வேலை சார்ந்த விஷயங்களில் நீங்கள் ஃபாரின் போயிருந்தீங்கன்னா திருப்பி வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. இல்லை ஃபாரின்லேயே செட்டில் ஆகணும்னு நினச்சிங்கன்னா வந்துட்டு ஒரு மூணு மாதம் இந்தியாவில் ஆறு மாதம் இருந்துட்டு அதுக்கப்புறமா தான் நீங்கள் போகிற மாதிரி இருக்கும். அதனால் கொஞ்சம் நிதானத்தோடு செயல்படுங்க. இந்த ராசியில் பிறந்த குழந்தைகள், படிக்கின்ற குழந்தைகள், ஐந்தாம் இடத்திற்கு சனி பார்வை இருக்குது. இப்போ வக்கரகதி காலகட்டத்தில் ஐந்தாம் இடத்துக்கு சனி பார்வை விலகிறது. அதனால் படிப்பில் புதிய முயற்சிகளில் ஈடுபடுவதற்கு வாய்ப்பு இருக்குது. நீங்கள் டான்ஸ் ப்ரோக்ராம் பண்ணுறவங்க, இல்லை வந்து விஜேவாக இருக்கீங்க, இல்லை வந்து மீடியா சம்மந்தமாக ஏதாவது தொழில் பண்ணுறீங்க, இல்லை மீடியாவில் ஒர்க் பண்ணக்கூடிய நபராக இருந்தால் உங்களுடன் பணியாற்றும் சக பணியாளர்கள் விஷயத்தில் கொஞ்சம் ஒரு லக்ஷ்மண் ரேகான்னு சொல்லுவாங்க, ஒரு கோடு போட்டு வாழ்வது நல்லது. யாரையும் உங்களுடைய பர்சனல் ஸ்பேஸ்க்குள்ளார அலோவ் பண்ணாதீங்க. அப்படி அலோவ் பண்ணினீங்கன்னா உங்களுக்கு அவப்பெயர் ஏற்படுறதுக்கு, கெட்ட பெயர் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும், இந்த சனி வக்கர காலகட்டத்தில் சிம்ம ராசியை பொறுத்த வரைக்கும் உங்களை சுற்றி இருக்கிறவங்க பேரில் யாரையுமே நம்பிக்கை வைக்காதீங்க.
யாராக இருந்தாலும் சரி, பெத்த அப்பாவாக இருந்தாலும் சரி, அம்மாவாக இருந்தாலும் சரி, அண்ணனாக இருந்தாலும் சரி, தம்பியாக இருந்தாலும் சரி, யாரையுமே நம்பி எந்த பொறுப்பையும் கொடுக்காதுங்க. உங்கள் கண் பார்வையில் எல்லாம் நடக்கணும். நீங்கள் பிஸ்னஸ் பண்ணுறீங்களா, எண்ட் ஆஃப் the டே எல்லாத்தையும் வேலை பண்ண சொல்லுங்கள். End of the day account settle பண்ணு. அம்மா நான் உன் அப்பா அம்மா இருந்துட்டு போ, அப்பாங்கிறது உறவு, என் பிஸ்னஸ் நான் பணம் போட்டிருக்கேன், ஒழுங்குமுறையாக செட்டில் பண்ணு. அதே மாதிரி அம்மா கேட்குறாங்கன்னா அம்மா கிட்டே அதே மாதிரி இருங்க. கட் அண்ட் ரைட்டாக இருந்தால் தப்பு கிடையாது. நீங்கள் பேசக்கூடிய வார்த்தைகள் கட் அண்ட் ரைட்டாக பேசிட்டீங்கன்னா நாளைக்கு பிரச்சனை வந்தால் கூட நம்ம கரெக்டாக இருந்தோம்னு இருந்துக்கலாம். தப்பாக பேசிட்டு இல்லை விட்டு கொடுத்து பேசுகிறேன், இல்லை குழகுழா வழகழா பேசுகிறேன் அப்படின்னா உங்களுக்கு கெட்ட பெயர் ஏற்படும். ஸோ இந்த காலகட்டம் அப்படிங்கிறது வந்து சிம்மராசிக்கு ஒரு மாற்றத்தை தரக்கூடிய காலகட்டமாக இருக்கும். சில உறவுகள் விலகி போவார்கள், சில புதிய உறவுகள் வரக்கூடிய வகையில் இருக்கும். ஸோ இந்த சிம்ம ராசியை பொறுத்த வரைக்கும் உறவுகளில் குழப்பம் ஏற்படுகின்ற ஒரு நேரமாக இருக்கிறதுனால நம்ம வந்து என்ன பண்ணியிருக்கோம்னா இதுக்குன்னு தனியாக பரிகாரம் நம்ம சொல்ல மாட்டோம். ஏன்னா ஒரு நாலு மாதத்துக்கு உண்டான பரிகாரம் நம்ம சொல்ல மாட்டோம். மாசாந்திர பலன்கள் நம்ம வேதிகா சேனலில் மாசாந்திர பலன்கள் சொல்லிட்டு வரோம். அதில் July, August, September, October, November இந்த ஐந்து மாதங்களுக்கு உண்டான பரிகாரங்களை செய்து வருவதன் மூலமாக சனி வக்கரத்தினால் ஏற்படுகின்ற பாதிப்புகளும் குரு அதிசாரத்தினால் வரக்கூடிய சாதகமான பலன்களும் உங்களுக்கு இரட்டிப்பாக வழங்கி சந்தோஷத்தை நல்குவார்கள் அந்த இரு கிரகங்களும்.